ஒரு மணி நேரத்துக்கு நாலு போகுது. இடத்துக்கு பூமிக்கு ஏற்ற மாரி போகுது. சுராஜ் ஓட்டும், மகேந்திர ஓட்டும், அல்ட்ரா ஓட்டுவேன், ஈச்சர் ஓட்டுவேன். ஃப்ரண்ட்டில் அளவு தூக்கும், லைட்டாக தான் தூக்கும்.
Okay bro.
எது மாடு வந்தால் லைட்டாக தூக்கும். ஒரு உழவுக்கு எல்லாத்துக்கும் வண்டி நல்லா இருக்கு, குதிக்காமல் ஸ்மூத்தாக போகுது.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
உங்கள் பேர் உங்கள் ஊர் ப்ரோ?
என் பேர் ராஜசேகர் ப்ரோ, மாடாமண்டி.
Okay bro. இப்போ பார்த்தீங்கன்னா சூராஜில் 744 FE பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க?
எடுத்து 2 வருஷம் ஆகுது ப்ரோ.
2 வருஷம் ஆகுது. ஓகே ப்ரோ. இந்த 2 வருஷத்தில் என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க?
ரொட்டேட் யூஸ் பண்ணோம் ப்ரோ, குட்கலப்பை யூஸ் பண்ணுவோம், காட்டுக்கு யூஸ் பண்ணுவோம், காட்டு கலப்பை.
ம் ஓகே ஓகே ப்ரோ.
அப்புறம் டிப்பரு
இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கீங்க ப்ரோ?
750 கிலோ.
750 மணி நேரம்.
750.
அதாவது ஹவர்ஸ்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் ஓட்டிக்கிறீங்க. காரணம் என்ன ப்ரோ? சொந்த ஓய்வு மட்டும் தான் ஓட்டுறீங்களா?
சொந்த மட்டும் தான் ஓட்டுவோம், இல்லைன்னா ரோட்டில் மட்டும் ஓட்டிக்குவோம்.
வாடகைக்கெலாம்? ஓகே, சொந்த ஓய்வு ஓட்டுறீங்க, ரோடு டிப்பருக்கு யூஸ் பண்ணுறீங்க, மற்றபடி வாடகைக்கெலாம் ஓட்டுறதில்ல.
டிப்பரு இது வாடகை இல்லைங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ. நீங்கள் ஆனால் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் ஒரு 2 வருஷமாக இருக்கேன் ப்ரோ, 2-3 வருஷமாக இருக்கேன்.
2 வருஷமாக இருக்கீங்க. ஓகே. என்னென்ன டிராக்டர் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
சுராஜ் ஓட்டுவேன், மகேந்திர ஓட்டுவேன், அல்ட்ரா ஓட்டுவேன், ஈச்சர் ஓட்டுவேன்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராக்டர் ஓட்டுறீங்க. முக்கியமாக சூராஜில் இந்த வண்டி தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணது காரணம்னா?
இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் இது 744 ஓட்டுறது தான், சுராஜ் தான்.
ம் ஓ, இந்த ஏரியாவில் பார்க்கும்போது Swaraj Tractor அதிகமாக இருக்குன்றீங்க.
சுராஜ். ஆமாம்,
ஓகே ப்ரோ. இப்போ உங்கள் ஊர்லனா அதிகபட்சம் எவ்வளோ டிராக்டர் ப்ரோ இருக்கும்?
ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 டிராக்டர்
10 டிராக்டர் இருக்கும். அதில் அதிகபட்சமான டிராக்டர் என்ன இருக்குது?
சுராஜ்.
சுராஜ் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் சுராஜ் எடுத்தீங்க ப்ரோ.
நாங்களும் சுராஜ் எடுத்துருக்கோம்.
சேலம் டிப்பர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறீங்க ப்ரோ. என்னென்ன வேலைக்கெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்துறீங்க?
கட்டுக்கல் ஏற்றுவோம், மோடிகள் ஏற்றுவோம், செங்கல் ஏற்றுவோம், மண் ஏற்றுவோம்.
ம் அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்கீங்க?
அவ்வளோதான். மண் புரியல.
எத்தனை டன் வரைக்கும்?
7-8 டன்னு ஏற்றுவோம், 9 டன்னு கூட ஏற்றுவோம்.
ஓகே ப்ரோ. இப்போ அவ்வளோ ஏற்றும் போது ஒரு மோட்டரில் போகும்போது எப்படி இருக்குது?
கரெக்டாக ஜோல்ட்டிங்லாம் தூக்கி வராது.
ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா?
ஃப்ரண்ட்டில் அளவு தூக்கும், லைட்டாக தான் தூக்கும்.
Okay bro.
எது மாடு வந்தால் லைட்டாக தூக்கும்.
Okay bro. ஓ, நீங்கள் திரும்ப ஃப்யூச்சரில் ஒரு டிராக்டர் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
744 சுராஜ் தான் எடுப்போம்
சுராஜ் தான் எடுப்பீங்க. ஓகே ப்ரோ. அந்த மாதிரி பிரேக்குன்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு ப்ரோ இருக்குது? நல்லா பிடிக்குதுங்களா?
நாங்கள். நல்லா பிடிக்கும், ஆயில் பிரேக்கு தான்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சேடெல்லாம் ஓட்டுவீங்க, ரொம்ப மூலையில் போய் திரும்புற மாதிரிலாம் இருக்கும். அப்படி திரும்பும்போது டக்குன்னு திரும்புதுங்களா இல்லை ரிவர்ஸ் போயிட்டு வர மாதிரி இருக்குங்களா?
இல்லை இல்லை இல்லை, டக்குன்னு திரும்ப சுராஜ்.
டக்குன்னு திரும்புது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா பிளேட்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க ப்ரோ. 36 யூஸ் பண்ணுறீங்களா இல்லை 42 யூஸ் பண்ணுறீங்களா?
36 யூஸ் பண்ணியிருக்கோம், 42 யூஸ் பண்ணிட்டுருக்கோம்,
42 யூஸ் பண்ணுறீங்க, 36 யூஸ் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேலர் போட்டு ஓட்ட முடியுமா ப்ரோ? இது
ஓட்டிருக்கோம்.
ஓட்டலாம். Okay bro. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேலர் போட்டு யூஸ் பண்ணுறாங்க ப்ரோ. அது எப்படி, அது கரெக்டாக இருக்குமா இல்லை அதில் எதனா பிரச்சனை எதனா வருமா?
அது கரெக்டாக இருக்கிறதுக்கு பிரச்சனை ஆகும்.
ம் சர்வீஸ்லாம் பண்ணிப்பீங்க.
டபுள் கிளச்சுனா கரெக்டாக இருக்கும்.
ஒன் டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் ப்ரோ இந்த டிராக்டருக்கு?
ஒரு மேக்சிமம் ஒரு 6 ரூபா 7 ரூபா ஆகும்.
6 ரூபா 7 ரூபா ஆகும். ஓகே ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் வச்சிருக்கீங்க. மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது என்னென்ன பிரச்சனை வந்தது இது வரைக்கும்? ஏன்னா வண்டியில் எதனா பிரச்சனை எதனா வந்திருக்கா?
எந்த பிரச்சனையும் வந்தது இல்லை.
எதுவும் வந்ததில்லை.
டீசல் போடுவோம், ஓட்டுவோம், ஆயில் மாற்றுக்குவோம்.
ஓகே ப்ரோ. இப்போ டீசல்னு சொல்லும்போது ரொட்டவேட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் தருது, கலப்பிக்கு எவ்வளோ மைலேஜ் தருது?
ஒரு மணி நேரத்துக்கு நாலு போகுது. இடத்துக்கு பூமிக்கு ஏற்ற மாரி போகுது.
ஸோ ப்ரோ, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சரி, சுராஜ் 744 எடுக்கலாம்.
என்ன காரணத்துக்காகலாம் எடுக்கலாம்?
ஒரு உழவுக்கு எல்லாத்துக்கும் வண்டி நல்லா இருக்குது, குதிக்காமல் ஸ்மூத்தாக போகுது.
ஸோ ஓகே ப்ரோ, எவ்வளோ நேரம் கேட்கிட்ட தகவலை பொறுத்து ரொம்ப நன்றி ப்ரோ.
சரி, தேங்க்யூண்ணா.